வருடத்தின் 11 மாதங்கள் யோக நிலையிலும் கார்த்திகை மாதம் மட்டும் கண்விழித்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கும் சோளிங்கர் அருள்மிகு யோக நரசிம்மர். வேறு எந்த நரசிம்மர் ஆலயத்திலும் இல்லாத பல்வேறு தனி சிறப்புகள் கொண்ட ஆலயம். 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசம் ஆகும். ஆக்ரோஷமாக இருந்த நரசிம்மர் சப்த ரிஷிகளின் வேண்டுகோளுக்கிணங்க யோக நிலையில் இங்கு காட்சி தருகிறார். திருத்தலத்தில் ஒரு கடிகை நேரம், அதாவது 24 நிமிடங்கள் இருந்து நரசிம்மரை வணங்கினாலே நரசிம்மரின் அருள் கிடைக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. அதனால் இத்திருத்தலத்துக்கு கடிகாச்சலம் என்ற ஒரு பெயரும் உண்டு. இன்னும் பல சிறப்புகள் கொண்ட இந்த திருத்தலத்தில் கார்த்திகை மாதம் நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் நரசிம்மரின் பூரண அருள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நீண்ட கால நம்பிக்கை. வாங்க நம்ம இந்த திருத்தலத்தில் உள்ள நரசிம்மரை தரிசனம் பண்ணலாம். இந்த திருத்தலம் தமிழகத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் ஆகுங்க. இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 கோவில்களை பிரிவாக கொண்டது. முதலாவது சோளிங்கர் அருள்மிகு யோக நரசிம்மரின் பெரிய மலை, 1305 படிகள் கொண்ட மலை கோயிலுங்க. இங்கு ரோப்கார் வசதியும் உள்ளது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு யோக நரசிம்மர் மற்றும் அமிர்த பலவல்லி தாயார் இருவரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இத்தலத்தில் அருள்மிகு யோக நரசிம்மர் யோக நிலையில் சங்கு சக்கரம் சாலகிராம மாலையுடன் கிழக்கு நோக்கி அமர்ந்து காட்சி தருகிறார். வேறு எந்த தலத்திலும் இல்லாதாக இந்த திருத்தலத்தில் உள்ள தாயாரின் உற்சவர் வருடத்தின் 10 மாதங்கள் மலையிலும் 2 மாதங்கள் ஊர்கோவிலிலும் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். இந்த சிறப்பு இங்கு மட்டுமே. இத்தலத்தில் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு இங்கு தரப்படும் தீர்த்த பிரசாதத்தை முகத்தில் தெளித்தால் அவர்களுடைய தீராத பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. இந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திருமஞ்சனம் நடைபெறும். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடல் நலம் பாதித்தவர்கள், இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், மாற்றுத்திறனாளிகள் தயவு செய்து இந்த திருத்தலத்தில் படிக்கட்டு பாதையை பயன்படுத்தாமல் ரோப்காரை பயன்படுத்தவும். இங்கு யோக நரசிம்மர் மற்றும் அமிர்தவல்லி தாயாரை தரிசனம் செய்துவிட்டு அடுத்து நாம் சிறிய மலையில் உள்ள அருள்மிகு யோக ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யலாம். உலகத்திலேயே இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும்தான் ஆஞ்சநேயர் யோக நிலையில் அமர்ந்து சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் வழிபட்டால் பில்லி சூனியத்திலிருந்து விடுபடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு அரங்கநாதருக்கும் ராமருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. அடுத்து நாம் சோளிங்கர் ஊர்கோவில் என அழைக்கப்படும் உற்சவரான பக்தவச்சல பெருமாள் அருள் பாலிக்கும் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த திருக்கோயில் சோளிங்கர் நகரின் மத்தியில் உள்ளது. இங்கு ஆதிகேசவ பெருமாள் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். அடுத்து தக்கான் குளக்கரையில் அருகில் உள்ள அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோங்க. காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜரும் இவரும் ஒன்று. இங்கு மூலவர் கருடர் மீது பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்.